இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற முதல் ஊழியம் என்ன அப்படின்னு சொன்னா, அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு விட மாட்டாரு. கர்த்தர் திரும்ப எடுக்க போறாரு, திரும்ப எடுக்க போறாரு. எல்லாரும் எத்தனை பேர் அறிக்கை செய்ய போறீங்க? ஃபர்ஸ்ட் நம்பர் 1, இந்த மாதம் ஆண்டவர் செய்ய போகிற முதல் ஊழியம். இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இல்ல, நான் அப்படியே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், நான் அப்படியே பார்த்துட்டு கண்டும் காணாம இருக்க மாட்டேன். நிறைய பேர் அமைதியா இருக்கிறது மாதிரி நான் அமைதியா இருக்க மாட்டேன். அது போட்டும்னு நான் நினைக்க மாட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம் திரும்ப கட்டுகிற ஊழியத்தை ஆண்டவர் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். திரும்ப கட்ட போறாரு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில திரும்ப கட்ட போறாரு. இதை ஒரு ஜபமா ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த ஊழியக்காரர் சொல்லுகிற இந்த வார்த்தை உண்மையானதா இருந்தால், உண்மையானதா இருந்தால், உன்னை கட்டவே முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. உங்களை யார் கட்ட முடியும்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் போய் எத்தனை நாள் தான் பேசுறது, எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. அது கிடக்கட்டும் விட்டுருங்க, ஒரு 2 வருஷம் கிடக்கட்டும் விட்டுருங்க சரியாயிரும், 3 வருஷம் கிடக்கட்டும் விட்டுருங்க சரியாயிரும்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும் இன்றைக்கு இந்த வாக்குத்தத்த ஆராதனையில உங்களை பார்த்தும் என்ன பார்த்தும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. இல்ல மகளே, இல்ல மகனே, அவங்க அமைதியா இருந்தாலும் அவங்க விட்டுட்டு போங்கன்னு சொன்னாலும் நான் அமைதியா இருக்க மாட்டேன். நான் திரும்ப கட்டுகிற ஊழியத்தை நான் செய்வேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். திரும்ப கட்டுவேன்ற அந்த வார்த்தையை கர்த்தர் மறுபடியும் இல்ல, நான் கண்டுக்காம விட மாட்டேன். கர்த்தர் கண்டுக்காம விட மாட்டாரு. கர்த்தர் கண்டுக்காம விட மாட்டாரு. கிடப்புல கிடக்கிற அந்த ஃபைல கர்த்தர் இந்த மாசம் தட்டி எடுக்கிறார். கிடப்புல கிடக்கிற அந்த ஜெப குறிப்புகளை கர்த்தர் இந்த மாசம் தூசி தட்டி எடுக்கிறார். நம்புறவங்க ஆமேன் சொல்லி முழு பலத்தோடு லதரல தனமோரஹதரம் லதரலதரமோரஹதரலம. Thank you Jesus, thank you Jesus. இரண்டாவது ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, நான் திரும்ப எடுப்பித்து அதனுடைய திறப்புகளை அடைத்து அதுல பாழாய் போனதை சீர்படுத்தி. அப்படின்னா இந்த மாதம் ரெண்டாவது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு அழகான வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நான் பழுது பார்க்க போறேன், நான் பழுது பார்க்க போறேன். ஏசப்பா இந்த மாதம் என்ன செய்ய போறார் அப்படின்னா பழுது பார்க்க போறார். ஒன்று, கர்த்தர் அமைதியா இருப்பதில்லை. ரெண்டாவது, பாழாய் போனதை இந்த மாதம் ஆண்டவர் எனக்கு ரிப்பேர் பண்ண போறார். மூன்றாவதாக கர்த்தர் சொல்றாரு, பூர்வ நாட்களில் இருந்தது போல, பூர்வ நாட்களில் இருந்தது போல. அப்படின்னா உங்க வாழ்க்கையிலே the most நீங்க இருந்த சந்தோஷம், the most நீங்க சம்பாதிச்ச சம்பாத்தியம், இந்த மாதிரி ஒரு காலம் திரும்பி வராதா? இந்த மாதிரி ஒரு மாசம் திரும்பி வராதா? இந்த மாதிரி ஒரு வருஷம் திரும்பி எனக்கு வராதா? பாஸ்டர், அந்த வருஷத்துல ஆண்டவர் எனக்கு எவ்வளவு செஞ்சார் தெரியுமா? அந்த வருஷத்துல நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு நாள் திரும்பி வருமான்றது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனா இந்த மாதம் ஆண்டவர் மூன்றாவதாக ஒரு ஊழியத்தை செய்கிறாரு. இல்ல மகனே, மறுபடியும் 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 கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், பூர்வ நாளில் இருந்தது போல, பூர்வ நாளில் இருந்தது போல. உங்க பிள்ளைய நீங்க அப்படி பார்ப்பீங்க, உங்க மகனை நீங்க அப்படி பார்ப்பீங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க, எப்படி இருந்த நீ எப்படி ஆயிட்டப்பா, நீ எப்படி இருந்த, என் வீடு எப்படி இருந்துச்சு, என் வேலை எப்படி இருந்துச்சு, என் தொழில் எப்படி இருந்துச்சு, எனக்கு பார்க்கவே கஷ்டமா இருக்கு பாஸ்டர், எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குது. எப்படியோ இருந்த நான் எப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு எப்படி ஆயிருச்சு. உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர் அப்படிதான் பேசலாம். எப்படி மானி இருந்த, எப்படி இருந்த, இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டியே. உன் பிள்ளை எப்படி இருந்துச்சு, ஆனா இந்த நிலைமைக்கு ஆளாயிருச்சு. நீ இந்த நிலைமைக்கு வருவேன்னு யாருமே கனவுல கூட பார்க்கலையே. இதே வார்த்தையை உங்களை பார்த்து யாரோ ஒருத்தர் சொல்லலாம். உங்க கண்ணுக்கு முன்னாடியே பூர்வ நாளில் இருந்தது போல உங்க வீட்டை தேடி அத்தனை பேர் வருவார்கள். உங்க சூழ்நிலை மாறும். ஹல்லேலூயா. மறுபடியும் அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். மறுபடியும் உங்கள் பிள்ளைகள் எழும்புறதை பார்ப்பார்கள். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு, முழு பலத்தோடு ஆதாரம்.